நாளைக்கு முன்னால் ஐபிஎல் மேட்ச் நடந்திருக்கு நம்ம சென்னையில். அதில் கிரிக்கெட் பிளேயர் தல தோனி இருக்கார்ல, அவர் மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காரு. அந்த மாஸ் என்ட்ரியில் மக்களின் மனதில் வாழும் எங்கள் கேப்டன், இந்த உலகம் உள்ளவரை கேப்டன் வாழ்வார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இப்போ மக்கள் கேப்டனை கொண்டாடிட்டு இருக்காங்க. கேப்டனையும் கேப்டன் புகழையும் மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதோடு சேர்ந்து பிரபலங்களும் கொண்டாடி தீர்க்கிறாங்க. நான் தளபதி படத்துக்கு எல்லா படத்துக்கும் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ போயிடுவேன். இந்த படத்தில் எங்கள் கேப்டனும் இருக்காருங்கும்போது இன்னும் ரொம்ப உற்சாகமாச்சு. எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு போனோம். அப்படி போய் எதிர்பார்ப்பு ஏமாற்றம்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னு தெரியல. தளபதி நினச்சிருந்தா தளபதி சொல்கிறது எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும்போது தளபதி நினச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கேப்டனை தெரிவிச்சிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்ல முறையாக எப்படி சொல்கிறது, ஒரு 4 டைலாக் கொடுத்து நல்ல விதமாக இன்னும் கொஞ்சம் கேப்டனை காட்டியிருந்துருக்கலாம். டிசப்பாயின்மெண்ட் எப்படி சொல்கிறது, மெர்சலில் 800 ரூவா டிக்கெட் கொடுத்து பார்த்தேங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு 300 ரூவா டிக்கெட்டுக்கு போனோம். அந்த கேப்டனை பார்த்தது மட்டும்தான் எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. அதுவும் ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை, அந்த அளவுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்த லப்பர் பந்தில் எங்கள் கேப்டனோட ஃபோட்டோவையும் அந்த பாட்டையும் வச்சு ஒரு கலக்கு கலக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரீச் கொடுத்துட்டாங்க. அதை எப்படி சொல்கிறது, இப்போ பட்டி தொட்டி எங்கும் அந்த பொட்டு வச்ச தங்க கூடங்கிற பாட்டு அவ்வளோ கலக்கு கலக்குது. அப்படி இனி வர்ற ஜென்ரேஷன்ஸ், அதாவது இப்போ இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கேப்டனுங்கிறது யாருன்னு தெரியாமல் இருந்தது. இப்போ அந்த பாட்டை சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கேப்டன் வந்து மக்கள் மத்தியில் நல்ல விதமாக போய் செஞ்சிட்ருக்காரு. அதில் ஒரு விதமாக இப்போது அந்த டிவி சேனல்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் ஆகட்டும், ஜீ தமிழில் நடக்கிற ப்ரோக்ராம் ஆகட்டும், எல்லா ப்ரோக்ராம்லேயும் கேப்டனை ஏதாவது ஒன்று கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ரீச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த லாஸ்ட்டாக நடந்த ஐபிஎல் மேட்ச்சில் சிஎஸ்கே டீமில் தல தோனி, அதாவது எப்படி சொல்கிறது, கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பொறுத்தளவு தல தோனிங்கிறது மிகப்பெரிய ஒரு கடவுள் மாதிரி பார்த்துட்ருக்காங்க. அவர் என்ட்ரி ஆகும்போது அப்படி ஒரு விசில் சத்தம், அப்படி ஒரு சவுண்டு, அது கூட கேப்டனோட பொட்டு வச்ச தங்கக்குடம் பாட்டு போட்டதும் எப்படி சொல்கிறது, அந்த ஸ்டேடியமே அவ்வளோ தூரம் ஆர்ப்பரிக்குது. அவர் mass entry, mass song, captain உன்னி வாழ்றாருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக போயிடுச்சு. அவர் வாழ்வாருங்க. அவர் நிச்சயம் உன்னி அவர் செஞ்ச பல நல்ல விஷயங்களுக்காக இந்த உலகம் இருக்கிற மட்டும் எங்கள் கேப்டன் வாழ்ந்துகிட்டே இருப்பார்.
அந்த நிகழ்வு வந்து எப்படி சொல்கிறது, மக்கள் மத்தியில் இன்னும் நம்ம கேப்டனை ரொம்ப தூரம் கொண்டு போய் சேர்க்கும். கேப்டன் இன்னும் பல்லாண்டு பல வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.